எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா.
நாட்டு குதிரையில் பெண் குதிரை.
புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
கலர் பார்த்தீங்கன்னா குமேத்தில் பஞ்ச கல்யாணி. உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு இன்ச்சுக்குது குழாம்புக்கு மேலே. வண்டி பழக்கம் புது பழக்கம் தான், நல்லாவே போகுது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மக்கர் பண்ணும். யாராவது பிடிச்சி விட்டாக்கா கிளம்பிருச்சுன்னா பிடிக்க முடியாது, போயிட்டே இருக்கும். நல்லா தெளிவாக தான் போகுது. ஒன்பது சுழி சுத்தம், கடி உதங்குற பழக்கமே இல்லை. பெரிய காட்டுவாடை குதிரைக்கு கிராஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது கன்ஃபார்மாக தெரியல, கிராஸ் பண்ணியாச்சு. சென்னை எனக்கு நிற்கிதா இல்லையாங்கிறது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, கொஞ்சம் நாள் போகணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் அத்துபாய்கிட்ட தான் இருக்குது. குதிரை அழகாக தான் இருக்குது, நல்ல குதிரை. ஒன்பது சுழி சுத்தம், கடி இல்லை, உதை இல்லை, குணத்தில் நல்ல குணம். இதனுடைய விலை பாய் சொல்லுவார், நம்பர் கொடுக்குறேன், அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி நீங்களே நேரடியாக கேட்டுக்கோங்க.